இங்கே கூடியிருக்கின்ற கூட்டம் தான் நாளைய தினம் நாடாளுமன்ற தீர்ப்பை எழுத இருக்கின்ற கூட்டம் என்பதை இந்த நேரத்திலே இங்கே நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியோர்களே, அந்த மைக் இந்த மைக் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நேற்று மதியம் காலையிலே பாரத பிரதமரை வரவேற்க அண்ணன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்றிருந்தார்கள். மாலையிலே வழி அனுப்பவும் செய்து சென்றிருந்தார்கள். இந்த இரண்டு சந்திப்பிலேயே முடிவாகிவிட்டது. எதிரிகள் எடப்பாடி எங்கெங்கு நிற்கின்றாரோ அத்துணை வேட்பாளர்களும் வீட்டுக்கு அனுப்ப போகிறார்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் அதுதான் டாக் ஆஃப் the down என்று சொல்லுவார்கள். அந்த நிகழ்வு நேற்று நடந்த பின்னாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பயம். நேற்றுக்கு எப்ப பிரைம் மினிஸ்டர் சந்திச்சாரோ அவருக்கு தேர்தலை பத்தி பயம் இல்ல, இப்ப ஜெயிலுக்கு போகணுமே அதுதான் பயம். ஏன்னா அண்ணன் ஏற்கனவே ஜெயில் பேர வேற சொல்லிட்டாரு. கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் நம்மை வழிநடத்துகின்ற அண்ணன் OPS அவர்கள் திகார் ஜெயிலுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி போகிறார் என்பதை மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அந்த பயம் நேற்று ஆரம்பிச்சு பழனிசாமி ஜுரத்தில் இருக்காராம். அந்த செய்தியோடு தான் உங்களிடத்திலே நான் வந்து கொண்டிருக்கிறேன். இங்க வந்த பின்னாடி என்னடா செய்தினா, அடுத்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. இப்ப பழனிசாமிக்கு வைத்த கலக்கும். ஒன்றே ஒன்றை இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். நாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செம்மலின் பொக்கிஷம் புரட்சி தலைவி அம்மா வழியிலே நாம் வந்தோம். அடுத்த அண்ணன் OPS அவர்கள் தலைமையேற்று இன்றைய தினம் அவர்தான் இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் பின்னாலே ஒருங்கிணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அண்ணன் ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்த கட்சி முதலாளிகள் கைகளுக்கு போயிருக்கும். அண்ணன் ஒருவர் இல்லை என்று சொன்னால் பழனிசாமி முழுவதுமாகவே ஆக்கிரமிப்பு செய்திருப்பார். அந்த நிலையை மாற நிலையை மாற்ற வேண்டும். இந்த கழகம் அம்மாவிற்கு பின்னாலும் அம்மா சொன்னது போல் நூறு ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைய தினம் அண்ணன் அவர்கள் தலைமையேற்று இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஒண்ணுதாங்க, ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. சிங்கம் வெளியில வராது. இப்ப சிங்கம் வெளியில வந்துருச்சு. சிறுநரிகள் ஓட ஆரம்பித்து விட்டது. எனது எத்தனையோ தலைவர்களை பார்த்து விட்டேன் நான். அடல் பிகாரி வாஜ்பாயிலே இருந்து சொல்லுகிறேன், பழகி இருக்கிறேன். ஆனால் நாற்பது நாடாளுமன்றத்திலும் நடக்கின்ற தேர்தலுக்காக செயல் வீரர்கள் பூத் கமிட்டி கூட்டத்தில் முன்வந்து ஒரே தலைவர் தான் கலந்து கொண்டார். அந்த சரித்திரம் அண்ணன் OPS அவர்களை சாரும். இதுவரைக்கும் நீங்க பார்த்தே இருக்க முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்பொழுது திரண்டெழுந்து வந்திருக்கிறார். அவரோடு அருமைக்குரிய இணை செயலாளர், மன்னிக்க வேண்டும், இணை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களும், துணை ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஜேசிடி பிரபாகரன் அண்ணன் அவர்களும், அருமைக்குரிய அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களும், மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய கொள்கை பரப்பு செயலாளர் எனது உடன்பிறவா சகோதரர் மருது அழகராஜ் அவர்களும், எல்லோரும் இங்கே யாரை விடுப்பது யாரை தொடுப்பது என்பது தெரியவில்லை. ஆகவே மீண்டும் ஒரு முறை இங்கே வீற்றிருக்கின்ற அத்துணை மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் எனது வணக்கத்தினை மீண்டும் மீண்டும் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். நாங்க அப்படியே டூரை ஸ்டார்ட் பண்ணி அண்ணன் வந்து ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் போயிருக்காரு. ஆயிரம் கிலோமீட்டர் வருவாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. கோவையில ஸ்டார்ட் பண்ணார், சரியான கூட்டம். நீலகிரிக்கு போனோம். அங்க நீங்க பார்த்திருப்பீங்க நீலகிரி கூட்டத்தை. அந்த படுகர் இன மக்களோடு சூப்பரா ஒரு டான்ஸ் போட்டார். அதை பாத்தீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. அருமையா ஒரு அந்த ஸ்டைல்லே ஒரு நடனம் ஆடினார். அதற்கு பின்னாலே அந்த படுகர் இன மக்கள் என்னங்க லட்சக்கணக்கில் சேர்ந்திருக்காங்க, அவ்வளவு மக்கள். அவர்கள் முறைப்படி அங்கே இருக்கின்ற ஒரு கோயிலிலே கூடுகிறார்கள். அங்கே சென்றோம், அமைதியா இருந்தது. நாங்களும் நிர்வாகிகளும் அண்ணனும் அமைதியா உட்கார்ந்துட்டோம். ஒரு செல்ஃபி எடுக்கிறது கூட விடுறது இல்லை அங்க உள்ளார. அவ்வளவு கட்டுப்பாட்டுடன் கண்ணியமாக அந்த மக்களை பார்க்க முடிந்தது. அப்ப அந்த கமிட்டியினுடைய தலைவர் அண்ணனிடத்திலே வந்து சொன்னார், அண்ணா, இது நாள் வரையில் முதலமைச்சர் யாரும் வந்ததே இல்லை, அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் போயிருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அங்கே மத்திய அமைச்சர் முருகன் வந்திருந்தார். அண்ணனை பார்த்து அங்கே அந்த கமிட்டியினுடைய தலைவர் சொன்னார், நீங்கள் தான் முன்னாள் முதலமைச்சர் வந்திருக்கிறீர்கள், நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம் வருங்கால முதலமைச்சரும் நீங்கள் தான் என்று அந்த கமிட்டியினுடைய தலைவர் அன்றைய தினம் வாழ்த்தி அனுப்பினார்கள். செல்லும் இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் திருப்பூர், அதற்கு பின்னாலே சேலம், அதற்கு பின்னாலே திருச்செங்கோடு, திருப்பூர், திருச்செங்கோடு, சேலம், இப்படி சுற்றி சுற்றி அனைத்து இடங்களுக்கும் சென்றிருக்கின்றார். இதே போன்று ஆர்ப்பரிக்கும் கூட்டத்தை தான் நாங்கள் பார்க்க முடிந்தது. சோர்வே இல்லை. நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். பிரதமரை பார்த்த பின்னால் அவர் முகத்தில் தனியா ஒரு சிரிப்பு வரும் பாருங்க. இப்போ அது வரைக்கும் அது வரைக்கும் இவ்வளவு பெரிய சிரிப்பு, நேற்றுக்கு அவரை பார்த்தது ஒரு தனி சிரிப்பு. அந்த புன்னகை தான் நாங்கள் எப்பொழுதும் பார்க்க விரும்புகின்றோம் அண்ணன் முகத்திலே. ஆகவே இங்க பேசும்போது சொன்னார், இந்த மைக்கு தகராறு, அங்கேயும் தகராறு இங்கேயும் தகராறு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மைக்கை கண்டுபிடிச்சது இந்த மைக்கு ஜெயக்குமாரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆகவே இந்த ஜெயக்குமார் கண்டுபிடிச்ச மைக்கு தான் இப்படி தகராறு பண்ணும். இன்றைய தினம் எதேதோ பேசிட்டு இருந்தாங்க. அடி வயிறு கலக்க ஆரம்பித்து விட்டது. ஏன்? எடப்பாடி கூட்டத்திற்கு பயம் வந்து விட்டது. வாயிலே வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, கண்ணா பின்னான்னு பேசுறாரு. நீங்க பாத்தோ இந்த லாங்குவேஜ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார் அவர். அவருக்கு தெரிந்து விட்டது, கடந்த நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி ரவீந்திரநாத் தான் வெற்றி பெற்றார். அது தேனி நாடாளுமன்ற தொகுதி தான் இருந்ததே தவிர முப்பத்தெட்டும் போச்சு. அந்த தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றதால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற எழுத்துக்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. ஏடிஎம்கே என்ற கேப்ஷன் அங்கே இருக்கிறது என்று சொன்னால் பல கட்சிகளுடன் அதற்கு தேனி தான் காரணம். அண்ணா, தேனியை வெற்றி பெற வைத்தீர்கள், நாங்கள் வேண்டி வணங்குகிறோம். நாற்பது தொகுதிகளிலும் நீங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக நாளைய சரித்திரத்தில் இடம்பெறும். நீங்கள் அமைக்கவிருக்கின்ற கூட்டணி, அண்ணன் பண்ருட்டியார் அவர்கள் ஆலோசனை, மற்றவர்கள் ஆலோசனையின்படி அமைக்கவிருக்கின்ற கூட்டணி தான் ஒரு மாபெரும் வெற்றியை நாளை பெறும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே இல்லை. பெரியோர்களே, திரண்டெழுங்கள், இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் அவருக்கு இருக்கின்ற ஒரே நோக்கம். நாளைக்கு என்ன, அவருக்கு அந்த மனதிலே எண்ணங்கள் இல்லை. எல்லாவற்றையும் பார்த்து விட்டார். அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டார் இரண்டு முறை. சின்னம்மா அவர்கள் ஒரு முறை அவரை முதலமைச்சராக்கினார்கள். ஒன்றே ஒன்றை நாம் மறந்துவிடக் கூடாது. அம்மாவினுடைய பொன்மொழிகளிலே அந்த மொழிகள் ஒருவருக்கு அரியாசனத்தை கொடுத்த பின்னால் அந்த அரியாசனத்தை திரும்ப கொடுத்த சரித்திரம் o panneerselvam என்கின்ற தலைவரை சாரும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த விசுவாசமிக்க கருத்துக்கள் என்றுமே மாறாதவை. ஆகவே இப்படிப்பட்ட விசுவாசமிக்க தலைவரை பார்க்க முடியாது. ஆகவே இந்த பயம் எதிரிகளுக்கு வந்துவிட்டது. ஆகவே தான் தமிழ்நாடு பூரா பயணங்க, கன்னியாகுமரியில போய் முடிக்கிறோம். அனைத்து இடங்களுக்கும் அவரே நேரில் வரார், ஆய்வு செய்கிறார், மாவட்ட கழக செயலாளரோடு தனித்தனியாக பேசுகிறார். இந்த நிலைதான் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள், நமது எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அத்துணையும் நமக்கு நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி இருக்க வேண்டும். அதை நோக்கி பயணிக்கத்தான் இங்கே அண்ணன் வந்திருக்கின்றார். இங்கே பேசும் பொழுது சொன்னார்கள், மிக தெளிவான கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அவர் பாட்டு கூட பாடினார். திரு வெங்கட்ராமன் அவர்கள், உன்னை ஏர்போர்ட்ல அண்ணன் வரார், ஒரு மணிக்கு வந்து இறங்குறோம் கோயம்புத்தூர்ல இருந்து, ஒரு மணிக்கு நின்றுட்டு இருக்காரு ஏர்போர்ட்ல நிர்வாகிகளோடு. அவர் சொல்றார், தூங்கவே மாட்டீங்களா நீங்க? திரும்பி வெங்கட்ராமன் பதில் சொன்னார், அண்ணா நம்ம வெற்றி பெற வரைக்கும் நாங்க தூங்குறதே கிடையாது, நான் எந்த மாவட்ட செயலாளரும் சொல்லி சொன்னார். அதுதான் உண்மை, அதுதான் நமது இலக்காக இருக்க வேண்டும். இன்னும் ரெண்டு வரிய பாடி இருக்கணும். திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், திருந்தாத உள்ளங்கள் பிறந்தென்ன லாபம் சொல்லி இவர்களை திருத்துவதற்காக ஒரு தலைவர் என்று நம் தலைவரை அழைப்பதோடு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வெளியில மக்கள் வெள்ளம் பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் எங்கெங்க போறோமோ யாருன்னு தெரியாது எங்களுக்கு, ஓடி வந்து நின்று ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டெழுந்து வந்து நின்று அண்ணனோடு ஒரு போட்டோ எடுத்துட்டு அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம், நீங்கள் மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக வருவீர்கள் என்கின்ற வார்த்தையை தான் தெரு முனைகளிலே, கிராமங்களிலே, அனைத்து இடங்களிலும் கேட்க முடிகிறது. பெரியவர்களே, அனைத்து இடங்களிலும் கேட்க முடிகிறது அந்த வார்த்தையை. ஆகவே நான் கண்ணாலே பார்த்து விட்டேன். உடனிருந்து சுற்றுப்பயணத்திலே வந்த நிர்வாகிகளுக்கு தெரியும். edappadipalanisamy அவர்களே, நான் எனது உரையை முடிப்பதற்கு முன்னால் சொல்லுகிறேன், உங்களை காப்பாற்றுவது வேறு யாரும் அல்ல, உங்களை காப்பாற்றுவது யாரும் அல்ல, எனக்கு தெரியும். இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு நான் மதிக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவரது அரசும் தான் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது. எனக்கு தெரியும். அது டிவிஎஸ்ல போய் கேஸ் போட்டு ஆறு மாசத்துல காமராஜ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உத்தரவை பெற்றோம். நாம் ஒரு வழக்கில் கூட கைது செய்யப்படுவதில்லை. பதினெட்டு பேரை விசாரிக்க வேண்டும் கொடநாடு கொலை வழக்கிலே பதினேழு பேர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறையிலே இருந்து வந்த சின்னம்மா அவர்களையும் காவல்துறை வீட்டிலே போய் விசாரித்தது. நீங்கள் நினைத்து பாருங்கள், உண்டா?
ஆகவே இந்த அரசு ஏன் மெத்தனம் காட்டுகிறது என்பதுதான் எங்களது கேள்வி. தேர்தல் நேரத்தில் சொன்னார் தமிழக முதல்வர் அவர்கள், உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். ஆனால் உங்களது அமைச்சர் சிறையில் இருக்கிறார். பொன்முடி சிறைக்கு போகிறார். மூணு ஒரு ஆறு வருஷம் ஒன்பது வருஷம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தால் இவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது. ஏற்கனவே ஒருத்தர் உள்ள போயிருக்கார், செந்தில் பாலாஜி, கண்டா வர சொல்லுங்கள் சொல்லி அவர் காணாம போயிட்டார். ஆட்சி அதிகாரம் என்பது உங்களை நீங்களே ஜெயிலுக்கு அனுப்பிக் கொள்வதா? பழனிசாமியை விசாரிக்க முடியாதா? உங்கள் மீது தனிப்பட்ட கோபம் எங்களுக்கு இல்லை, ஒரு நியாயமான விசாரணை இல்லை. இதை நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்கள். நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம், இதைத்தான் தேர்தலிலே முன்வைப்போம், மக்களிடத்திலே கேட்போம், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை சொல்லுவோம். அண்ணன் சொல்லிட்டார் திகார் ஜெயிலுன்னு. ஒருத்தர் என்ன கேட்கிறார், அது எப்படி இங்கெல்லாம் ஜெயில் இல்லையா? மெட்ராஸ்ல இல்ல, அங்க பாருங்க பாளையங்கோட்டையில் இல்ல, சேலத்துல இல்ல, என்ன திகார் சொல்லிட்டார் அவருன்னு சொல்லி. நான் சொல்லுவேன், திகார் ஜெயில ஏன் சொன்னார் தெரியுமா அண்ணன்? காரணம் என்ன தெரியுமா? சுமார் சிட்டின்னு ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நான் சொல்லல, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் முன்னம் எதிர்க்கட்சி தலைமை தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்திலே சொல்லி விசாரணை நடத்துவேன் சொன்னார். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருந்து வந்தது. பதினோரு கல்லூரிகளில் ஊழல், அந்த பணம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருந்து வந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மத்திய அரசிடமிருந்து பணத்தை பெற்று அந்த பணத்திலே தான் பழனிசாமி கூட்டம் ஊழல் செய்திருக்கிறது என்று சொன்னால், அதை விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் என்று சொல்லி மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டீர்கள், ஒரு விசாரணையும் நடவடிக்கையும் இல்லை. நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். அண்ணன் அனுமதிக்கணும், அவர் அடிக்கடி பேசுவாரு. ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லும். நடுவுல ஒரு நாள் அண்ணன் என்ன பண்ணாரு, ரெண்டு ரெண்டு டூ மினிட்ஸ் ரெண்டு கோடி ரூபாய் அம்மா அவர்கள் கேட்டார்கள். நான் கொடுத்தேன். அதை கையெழுத்திட்டு கொடுன்னு கேட்டாங்க. நான் வணங்கி, அம்மா நீங்கள் கேட்டீர்கள், நீங்களா கேட்கிறீங்கன்னு கேட்டு கொடுத்தேன். ஒரு ஒரு மாதத்தில், ஒரே மாதத்தில் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தார் என்று சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ தெரியாது, ஜேசிடி பிரபாகரன் சார் அன்னைக்கு அங்க இருந்தாரு நினைக்கிறேன். நான் இப்பொழுது சொல்லுகிறேன் சரியான காரணத்தை. என்ன எதுக்காக சொன்னார்னா, அவர் சொல்ல தயங்குறார். நான் சொல்றேன் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை கழகத்துல அண்ணனும் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தோம். அப்ப ஒரு நிருபர் கேட்கிறார், செக்கு கொடுத்தார், பல லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்கு. அம்மா யார் கொடுத்தாங்கன்னு கேட்டா அன்றைய தினம் பொருளாளராக இருந்து சீனிவாசன் கொடுத்தார்னு சொன்னாங்க. எந்த சீனிவாசன்? இந்த உளறல் மன்னன் சீனிவாசன், திண்டுக்கல் சீனிவாசன். அப்பொழுது அம்மா கோபம் வந்துருச்சு, அவர் தானே கொடுத்தாரு, செக்கு பவுன்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு நீங்க எதாவது நடவடிக்கை எடுத்துக்கோங்க, அவரோட பேசுங்கன்னு சொல்லி சொன்னார். இன்றைய தினம் தலைமை கழகத்திலே இருக்கின்ற பணம் பல கோடி ரூபாய் பணம், அண்ணனை கேட்டா தெரியும் எவ்வளவு கோடினா, மொத்தம் எவ்வளவு கோடி இருந்ததுங்கன்னா பணம் சொல்லுவீங்களா அடிக்கடி. அவ்வளவு பணமும் அம்மா ஆணைக்கிணங்க அவரால் வந்த பணம். அந்த பணம் இன்றைய தினம் கட்சி காடடிப்பதற்காக ஊழல் நடந்திருக்கிறது. அப்ப திருடங்கையிலே போய் சாவியை கொடுத்தாச்சு, சீனிவாசன் கையிலே போய் கையெழுத்து போடுன்னு கொடுத்தா அந்த தலைமை கழகத்தில் இருக்கின்ற பணம் நியாயமாக செயல்படுமா? அந்த பண பணம் பயன்படுத்தப்படுகிறதா? அண்ணா தொழிற்சங்க காடிலே பல கோடி மோசடி நடந்தது என்ற ஊழல் வழக்கம் வந்தது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளால் தான் அண்ணன் சொன்னார். அதை பொதுக்குழுவிலே செயற்குழுவிலேவும் அம்மா சொல்ல சொன்னார்கள். இதுல என்ன பெரிய ஆராய்ச்சி கண்டுபிடிச்சானுங்க இவனுங்க. ஆகவே அண்ணன் எதை பேசுகிறாரோ அது நியாயமாக இருக்கும், எதை சொல்லுகிறாரோ அது தர்மமாக இருக்கும், எதை நாளை தினம் கர்ஜிக்க போகிறதோ இந்த சிங்கம் அதுதான் வெற்றியாக மாறும் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அருமை சகோதரர் திருமாறன் அவர்கள் இப்போது சுருக்கமாக கருத்துரை வழங்குவார்கள். பேர்லாம் சொல்ல வேணாங்க, நீங்க இப்ப டைரக்டா டைரக்டா கருத்துக்கள் மட்டும் சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
முதற்கண் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக்.